Friends, welcome to Salem Sudhan YouTube channel. இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா metaai அப்படின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாமா? இப்போ வாட்ஸ்அப்பில் இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஸ்க்ரோல் மாதிரி தெரியும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆஸ்கு metaai anything அப்படின்னு ஒரு ஆப் வந்து ஒன்று புதுசாக ஒன்று க்ரியேட் ஆயிருக்கு. இது அப்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்திருக்கு, அப்டேட் பண்ணாதவங்களுக்கு வரல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். இது ஒரு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு திங் தான். ஏஐ மூலிமா நம்மளை கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு அதுக்கு பதில் பேசும். அதுக்காக தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்னா உள்ளார கண்டினியூன்னு ஒரு பர்மிஷன் கேட்கும். பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே போனீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை அதுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணும்போது அது நம்மளுக்கான ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை அது நம்மளுக்கு தரும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன், what's the title winner of IPL 2024 அப்படின்னு நம்ம கேட்கும் போது அதுக்கு இந்த வருஷம் யார் ஐபிஎல் வின்னர் லாஸ்ட்டாக இது பண்ணாங்கங்கிற வரைக்கும் நம்மளுக்கான அந்த ஸ்கிராப்பை கொடுக்குது. நான் இப்போ அந்த கேட்ட உடனே பார்த்திங்கன்னா அது எனக்கான அந்த டீட்டெயிலை A to Z அப்படியே க்ளீனாக வந்து தந்துச்சு. நான் அது பார்க்கும்போது நம்மளுக்கு இது நம்ம கேட்குற மாதிரி நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் கேட்டோம். இப்போ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற குழந்தைங்களுக்கு இந்த ஆப் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேட்க வேண்டிய கேள்விக்கு நம்ம பதில் கரெக்டாக வருதா இல்லையா நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி திங்கிங் மட்டும் இல்லாமல் நம்ம இதை வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் இமேஜ் அப்படின்னு நான் கேட்கும் போது அதுக்கான ப்ரொஃபைல் இமேஜ் கூட எனக்கு க்ரியேட் பண்ணுச்சு. அது கூட எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த க்ரியேட் பண்ணும்போது இமேஜ் நம்ம வந்து டைப் பண்ண உடனே அதுக்கு ஒரு இமேஜ் கிளிக் பண்ணுது. நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அது கூட நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு அந்த கொடுக்குது. அந்த கோடிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாகவும் இருக்குது. இதை நம்ம சேவ் பண்ணிக்கும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபன்னாக சேட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணும்போது அவங்கள விட நம்ம கொஞ்சம் திங்கிங் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்ட முடியலனாலும் காட்டிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோம்னா நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா மேலே அட்டு அப்படின்னு அழுத்தினோம்னா ஏஐ வந்து வரும் பாருங்கள். அந்த ஏஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண உடனே நம்ம அதுக்கும் ஒரு பர்மிஷன் கேட்கும். அதை கண்டினியூ கொடுத்துட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு கேட்குற கொஸ்டினுக்கு அதில் பேஸ் பண்ணோம். நான் இந்தியாவில் லார்ஜஸ்ட் பிளேஸ் அப்படி எதுங்கிறத நான் ஒரு கொஸ்டினாக கேட்டேன். அதுக்கான பதில் தான் பார்த்தீங்கன்னா அது சூப்பராக வந்து கொடுத்துச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் திங்ஸ் நிறையாவே இருக்குது இந்த ஏஐ மூலிமா. வராதவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு சிலருக்கு தான் வந்திருக்கு, ஒவ்வொரு சிலருக்கு இன்னும் வரல. அந்த அப்டேட் வர வரைக்கும் காத்து வந்து அப்டேட் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் தெரியாத கொஸ்டின்ஸ் நம்ம கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச இமேஜஸ் எது கேட்டாலுமே இமேஜஸ்லாம் உடனே வந்துடுது. அந்த மாதிரி திங்கிங்க்கு இது ரொம்பவும் பயனாக ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் இந்த ஏஐ. இது ஆஸ்கிங்கில் வர்றது பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்தபோது நம்மளுக்கே தெரியாமல் இருந்தது. நானும் இதை தெரிஞ்சுட்டு தான் உங்களுக்கு கூட இது ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத விஷயத்த நம்ம ஷேர் பண்ணுறது மூலிமா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதை நான் பார்த்ததுலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ண வரைக்கும் ரொம்பவும் சூப்பராக இருந்தது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத நம்ம அதை ரிமூவ் பண்ண தேவையில்லை. எதையுமே வந்து ரொம்பவும் டிஃபால்ட்டாக போகாமல் நம்ம வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு எனிவே எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணேன். இன்னும் எனக்கு தெரியாத மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனிதிங் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் metaai எதுக்கு வந்துச்சு என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.